திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து வணங்கி திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கி கொண்டு மேன்மைகொள் சைவ நீதி விளக்குக உலகம் எல்லாம் என்று அரும்பாடுபட்டு சைவ நிகழ்வுகளை இராப்பகலாக ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வினை செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று நாம் காண இருக்கக்கூடிய பதிகம் சீகாழி தலத்து பதிகம். சீகாழி நமக்கு எல்லாம் நன்கு தெரிந்த ஒரு தலம், ஞானசம்பந்த பெருமானுடைய அவதார தலம் என்பது. ஆக அந்த தலத்தை பற்றிய செய்திகளை இதற்கு முன்பே சிந்தித்ததால் இப்போது நேரடியாக நாம் பதிகத்திற்குள்ளே செல்லலாம். முதல் பாடல். அடலேறு அமரும் கொடி அண்ணல் மடலார் குழலாலோடு மன்னும் கடலார் புடைசூழ் தரு காழி தொடர்வார் அவர் தூநெறியாரே என்பது அஹ் பதிகம் பாடல், முதல் பாடல். என்ன சொல்கிறது? வலிமை பொருந்திய ரிஷபம், ஏறுங்கிறது ரிஷபத்தை குறிக்குது. அடலேறு அப்படின்னு சொன்னனால வலிமையான ரிஷபம், அந்த அதை பொறிக்கப்பட்ட அந்த கொடியை தனதாக கொண்ட அண்ணல் என்றார் தலைவன் என்று பொருள். அந்த பெருமான் மலர் சூடிய கூந்தலை உடைய உமை அம்மையோடு எழுந்தருளி இருக்கக்கூடியது. மன்னும் என்று சொல்லியாச்சு, எழுந்தருளி இருக்கக்கூடியது. கடலால் புடை சூழப்பட்ட சீகாழிப்பதி. அதை தொடர்வார் என்றால் இடைவிடாது சென்று வழிபடுபவர்கள் தூய நெறியில் நிற்பார்கள் என்று உணர்த்தியிருக்கிறார். இந்த பாடல், இந்த பதிகத்துல பார்த்தோன்னா ஒரு சிறப்பு என்னன்னா, எல்லா பாடலையும் அம்பாளை சேர்த்தே பாடியிருக்கார். அம்மையப்பரை வழிபடக்கூடிய ஒரு ஆஹ் பதிகமாக இது அமர்ந்திருக்கிறது. குறிப்பாக நவராத்திரி அடுத்தால நம்ம அதுலயும் சிந்திக்கலாம், அந்த பதிகத்தை எல்லாம் பாராயணம் பண்ணலாம். சரி, அப்போ இறைவன் உமையோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த சீர்காழியை பரவுபவர்கள் தூய் நெறியார்கள் என்று நமக்கு மிக அழகாக அந்த பதிகமானது அந்த முதல் பாடலிலே ஒரு கருத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறது. மடல் என்றால் பூ, அதான் மடலா குழல் அப்படின்னா பூச்சூடிய கூந்தலை உடைய அம்பாள் அப்படின்னு. அப்ப கண்டிப்பாக பெருமானை இடைவிடாது தியானிக்க வேண்டும். முக்கரண வழிபாட்டுல மனதால் தியானிக்க வேண்டும் அல்லவா, அது நமக்கு சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஆஹ் காயமும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சென்று வழிபடணும். அதனால அதனால மனம் காயம் ரெண்டையும் சொன்னதுனால கண்டிப்பா நம்ம போனா பதிகம் பாராயணம் பண்ணுவோம், அப்போ ஆஹ் வாக்கும் வந்துருது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இனி இரண்டாவது பாடல். திரையார் புனல் சூடிய செல்வன் வரையார் மகளோடு மகிழ்ந்தான் கரையார் புனல் சூழ் தரு காழி நிறையார் மலர் தூவுமின் இன்றே என்று. அழகா அலைகளோடு கூடிய கங்கையை முடியில் சூடிய செல்வனாகிய சிவபெருமான். வரைனா மலைன்னு நமக்கு தெரியும். வரையார் மகள் அப்படின்னா மலை மகள், அவளோடு மகிழ்ந்து எழுந்தருளி இருக்கக்கூடியது. கரையை உடைய நீர்நிலைகளால் சூழப்பட்ட சீகாழிப்பதி, அதை நிறையார் நல்ல ஒழுங்கா வரிசையா கிரமமா வச்ச பூக்களை கொண்டு நின்று தூவி நீங்கள் வழிபடுங்கள். பூத்தொண்டை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார். பூ தூவுறது காயத்தால, அதனால இந்த பாடல்ல அஹ் உடலால் வழிபடக்கூடியது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது என்று நாம் காண்கிறோம். இனி மூன்றாவது பாடல். இடியார் புட குரல் ஏருடை எந்தை துடியார் இடையாளோடு துன்னும் கடியார் பொழில் சூழ்தரு காழி அடியார் அரியார் அவலமே என்று சொல்லுகிறார். இடியை ஒத்த குரலை உடைய அந்த ரிஷபம், அதை தனக்கு வாகனமாக கொண்ட எந்தையாகிய இறைவன். துடி போன்ற, துடினா என்னது? உடுக்கை, உடுக்கை போன்ற இடையை உடைய உமையம்மையோடு எழுந்தருளி இருப்பது. கடின மனம், மனம் நிறைந்த பொழில்களால் சூழப்பட்ட சீகாழிப்பதியை, அந்த தலத்தை வணங்கும் அடியவர்கள் அவலம் அறியார் அப்படின்னா துன்பத்தை அறியார்கள் அப்படின்னு அழகா எடுத்து சொல்ல. அப்ப காழி அடியார் அவலம் அறியார் என்று சொல்லி இருக்கிறது. ஒளியார் விடமுண்ட ஒருவன் என்று சொன்னமையால் நம்ம என்ன புரிந்து கொள்ளலாம்? அது இறைவன் அஹ் விடமுண்ட கண்டனாக கரை கண்டனாக இருக்கிறார். அப்ப கண்டிப்பா பிரதோஷத்துக்கு பாடலாம். அத மனதுல எடுத்துக்கொண்டு அந்த நீல நிற ஒளியோடு கூடிய ஆலகால விஷத்தை உண்ட ஒப்பற்றவனாகிய சிவபெருமான் வண்டுகள் மனத்தை தேடி வந்து, அழினா என்னது? வண்டு, அது வந்து மனத்தை ஆஹ் தேடி வந்து நாடக்கூடிய கூந்தலை உடைய உமையம்மையோடு அன்போடு, அதான் களியார் பொழில், அன்போடு கழிக்கக்கூடிய அஹ் பொழில்கள் சூழ்ந்த காளிப்பதியை கண்டவர்க்கு இன்பம் எளிது. அப்ப தரிசனம், கண்டிப்பாக தரிசனம் உண்டு. அந்த கோயில் திருக்கோயில்ல போய் கண்டிப்பா நம்ம தரிசனம் பண்ணியே ஆகணும். நம்ம சைவ சித்தாந்தம் சொன்னபடி படிப்படியாக நம்மை நம்ம உயிரை தூய்மைப்படுத்தி கொண்டே வந்தாலும் எப்படி காயம் காலியா போனாலும் அந்த டப்பால இருக்கக்கூடிய மனம், ஆஹ் பெருங்காய டப்பால அந்த மனம் இருக்குமோ அது போல எப்போதும் நம்முடைய இருக்கக்கூடிய அந்த மலம் என்று சொல்லக்கூடிய ஆணவத்தோட சேட்டை அப்பமும் வந்து வாசனா மலம் தாக்கும் அப்படிங்கிறதுனால அதுல இருந்து விடுபடணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கும்போது சிவஞான போதம் வந்து பன்னெண்டாம் சூத்திரத்துல மிக அழகாக செம்மலர் நோன்தாள் சேரல் ஒட்டா அம்மலங்கழுகி அன்பரோடு மருகி மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அறநிலது சிவாலயத்தை சிவபெருமானாகவே நினைத்து நீ வழிபடு என்று மிக அழகாக எடுத்து சொல்லியிருப்பார் நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார். அது போல நீங்க அந்த சீகாழிங்கிறது ரொம்ப சிறப்பான தலம் சைவர்களுக்கு, அதை போய் தரிசிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு இன்பம் எளிதாக கிடைக்கும். ஞானசம்பந்த பெருமானுக்கு எப்படி ஒரு குளக்கரையில நின்று அம்மே அப்பான்னு சொன்ன உடனே பால்ல ஞானத்தை குழைச்சு கொடுத்து அவரையே பதிகம் பாட வச்சு எவ்வளவு ஒரு நன்மைகளை எல்லாம் நமக்கு செய்தார் பெருமான். அது போல நமக்கும் நன்மை நடக்கும் என்று மிக அழகாக எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, இனி ஐந்தாவது பாடல். அஹ் பனியார் மலரார் தருபாதன் முனிதான் உமையோடு முயங்கி கனியார் பொழில் சூழ் தரு காழி இனிதாம் அது கண்டவர் ஈடே என்று அந்த பாடல் சொல்கிறது. என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். ஆஹ் பனி அப்படின்னா குளிர்ச்சி, தன்மை பொருந்திய தாமரை மலர் போன்ற திருவடிகளை உடையவர் அஹ் பெருமான். அந்த சிவபெருமான் உமையம்மையோடு கூடி இந்த உலக உயிர்களுக்கு போகத்தை தருகிறார். போகியா இருந்து போகத்தையும் தருவாரு, யோகியா இருந்து யோகத்தையும் தருவார் இல்லையா? அவர் முனிவனாகவும் விளங்குகிறார். அவர் முனிவரா இருப்பாரு, ஆனா உயிர்களுக்கெல்லாம் போகத்தை தருவார். அடுத்து அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய கனிகள் கொழுங்கும், கனி ஆர் நல்ல பழங்கள் எல்லாம் பொதுவா பூவா சொல்லிட்டே வருவார், இதுல கனியை சொல்றார். அப்ப நல்ல ஒரு நீர் வளம், நில வளம், நல்ல ஒரு இயற்கை வளம் செறிந்த தலமாக இருக்கிறது நமக்கு உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படி கனிகள் குலுங்கக்கூடிய பொழில்கள் சூழ்ந்த சீகாழி பதியை சென்று கண்டவர்களுக்கு பெருமை எளிதாக வந்து அமையும் என்று சொல்லுகிறார். பனியார் மலர் என்று பாடல் துவங்குகிறது. அது தாமரை மலரை குறிக்கிறது. ஆர்த்தர் அப்படின்னா அதை ஒத்த பாதத்தை உடையவர் சிவபெருமான் என்பதை நமக்கு எடுத்து சொல்லி, உமையோடு முயங்கி முனிதான், ஒருத்தியோடு கூடி இருந்தாலும் அவர் முனிவராகத்தான் இருப்பார் அப்படிங்கிறதையும் நமக்கு எடுத்து காட்டி, அவருடைய பாதத்தை ஆஹ் பாதம் முனி காளி கண்டவர் ஈடு இனிதாம் அப்படின்னு கொண்டு கூட்டிக்கிடணும். அத அதை கண்டவர்களுக்கு நிச்சயமாக பெருமை எளிதாக வந்தடையும் இல்லையா? வாழ்க்கையில நம்மளை யாரும் தூற்றாம இருக்கணும். அப்ப நமக்கு நல்ல ஒரு இப்போ அஹ் இறைவனுடைய பொருள் சேர் புகழை வந்து நம்ம பாடிக்கொண்டே இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு பெருமை கிடைக்கும் என்று மிக அழகாக இந்த பாடலின் மூலம் எடுத்து காட்டியிருக்கிறார். அப்போ அவரை வந்து கண்டிப்பாக தொழ வேண்டும். கண்டவர் அப்படின்னு சொன்னால இதுவும் தரிசனம் தான். அப்ப அது காயத்தை குறிக்கிறது. முக்கரணங்கள்ல காயத்தோட வழிபாடு. இதுக்கு முந்தின பாடலும் பிரதோஷ வழிபாடு, அதனால அதுவும் அதுலயே கண்டவர் தான் கொடுத்திருந்தது. அதனால ஆஹ் அதுவும் காயத்தை தான் சொல்லுது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப கண்டவர்கள், தரிசனம் செய்தவர்கள் இன்பமாக இருப்பார்கள், தரிசித்தவர்கள் ஆஹ் நல்ல பெருமை பெறுவார்கள் என்று இந்த இரண்டு பாடல்களிலும் நமக்கு மிக அழகாக எடுத்துரைத்துள்ளார் ஞானசம்பந்த பிள்ளை. இப்ப என்ன சொல்றாரு ஞான போதகர்? ஆறாவது பாடலை பார்க்கலாம். கொலையார் தரு கூற்றம் உதைத்து மலையான் மகளோடு மகிழ்ந்தான் கலையார் தொழுதேத்திய காழி தலையார் தொழுவார் தலையாரே என்று சொல்லுகிறார். மீண்டும் காயத்தை, காயத்தின் பணியை, அதாவது உடம்பின் பணியை அழகாக எடுத்து சொல்கிறார். அந்த திரு அங்க மாலையில ஒவ்வொரு அங்கமும் எதற்காக, கண்கள் எதற்கு, தலை எதற்கு, மூக்கு எதற்கு, வாய் எதற்கு, செவி எதற்கு, கைகள் எதற்கு, கால்கள் எதற்கு, எல்லாம் அழகா சொல்வார். அது போல ஆஹ் இவரும் மிக அழகாக தலையால் தொழுவார்கள் தலையாரே என்று மேலானவர்கள் அப்படின்ட்டு எடுத்து சொல்றார். இப்ப என்ன சொல்றான்னு பார்க்கலாம். கொலையார் தரு கூற்றம் உதைத்து, கொலை தொழில் நிறைந்த யமனை உதைத்து, நமக்கெல்லாம் தெரியும் எந்த தலம், திருக்கடவூர். உதைத்து அழித்து, சரியா? அப்புறம் மலையரையன் மகளாகிய உமையம்மையோடு மகிழ்ந்து உறையக்கூடிய சிவபெருமான் விரும்புவது கலைஞானியர்கள் தொழுதேத்தக்கூடிய சீகாழிப்பதி அந்த தலத்தை, ஆஹ் அது கலைஞானம்னு எடுத்துக்கிடலாம், கலையார் தொழுதேத்தன்னு சொன்னது, அல்லது நமக்கு மெய்ஞானியர்கள்னு எடுத்துக்கிடலாம். அதை யாரெல்லாம் தொழுது ஏத்துகின்றார்களோ வழிபடுகின்றார்களோ அவர்கள் அந்த மெய்ஞானியர்கள் தொழுதேத்தக்கூடிய சீர்காழிப்பதியை தலையால் வணங்குபவர்கள் தலையாயவர்கள், சிரம் பணிவார் மேலானவர்கள் என்று எடுத்து காட்டியிருக்கிறது. இப்ப சீகாழியை கண்டிப்பாக சிரம் பணிய வேண்டும், அது நம் வாழ்வின் ஒரு முக்கியமான கடமையாக நமக்கு இருக்கிறது என்பதை நம் மனதில் கொள்ள வேண்டும். சரி, இதிலும் அந்த உடம்போட பலனை நமக்கு உணர்த்தி தெளிவாக உணர்த்தினார். இனி ஏழாவது பாடல். திருவார் சிலையால் எய்து எயிலெய்து உருவார் உமையோடு உடனானான் கருவார் பொழில் சூழ்தரு காழி மறுவாதவர் வான் மறுவாரே என்று சொல்லுகிறார். எதிர்மறையாக ஒரு பொருளை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? திருவார் சிலை அழகான வில்லால் எயில் அப்படின்னா கோட்டை, அந்த முப்புறங்களையும் சொல்லு, மூன்று எயில்கள் அப்படிங்கிறது முப்புறங்களையும் சொல்லியிருக்கு. அதை எய்து அழித்து உருவாறு இல்லையா, எழில் தவளக்கூடிய உமை அம்மையோடு உடனானான். அம்பாளோட சுவாமியை பிரிக்கவே முடியாது, தாதான்ய சம்பந்தம். ஆக உடனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் எழுந்தருளி இருப்பது கருவார் பொழில், கருமை நிறம் பொருந்திய சோலைகளால் சூழப்பட்ட சீகாழி. அதை மறுவாதவர் அப்படின்னா அதை அடையாதவர்கள் விண்ணுலக இன்பங்களை எல்லாம் அடையவே முடியாது. மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கே தொழிலாகி இறப்பார்களே தவிர எய்த வேண்டிய மேலான பலன்களை எல்லாம் அடைய முடியாது. அப்ப காழி அடையார் வான் அடையார் என்று நாம் மனதிலே ஆக்கி கொண்டு ஆஹ் அதை ஏன் திருவார் சிலைன்னு சொல்றாரு அப்படின்னா, அந்த வில் வந்து பொன் வில், அதனால அது ரொம்ப அழகா வேற இருக்கும். உரு அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அடுத்து ஆஹ் சோலை வந்து நல்ல கருமையாகிய சோலையாக இருக்கிறது என்பதை சொல்லி, மறுவாதவர்கள் என்றால் அடையாதவர்கள் என்பதை நமக்கு மிக அழகாக எடுத்து காட்டி, அம்மை மிகவும் எழிலாக இருக்கின்றாள் அப்படிங்கிறத நமக்கு தெளிவா உருவார் உமை என்று எடுத்துக்காட்டி ரெண்டு பேரும் அம்மையப்பராக இருந்து நமக்கு அனுக்கிரகம் செய்கின்றார்கள் என்பதை எடுத்துக்காட்டி இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக அடைய வேண்டும் என்றால் அடைந்தால் என்ன செய்ய வேண்டும்? மனதால் தியானித்து வாக்கால் அவர் பொருள் சேர் புகழை பாடி காயத்தால் அவரை வழிபட வேண்டும் என்பது உணர்த்தப்பட்டிருக்கிறது. அப்படின்னா நீங்க வழிபடலைன்னா நீங்க நிச்சயமா என்ன செய்ய முடியாது, இறைவனை அந்த வானுலகை அடைய முடியாது என்று நமக்கு எச்சரித்துள்ளார். சரி, இனி எட்டாவது பாடல் நமக்கு தெரியும். கண்டிப்பாக அது யாரை குறிக்கும்? ராவணனை குறிக்கும். அரக்கன் வலி ஒல்க அடர்த்து வரைக்கும் மகளோடு மகிழ்ந்தான், சுரக்கும் புனல் சூழ்தரு காழி நிறக்கும் மலர் தூவும் நினைந்தே என்று சொல்லுகிறார். ராவணனுடைய வலிமை சுருங்கும்படி, அதான் ஒல்க அப்படின்னு சொல்றாருல, ஒல்கன்னா தேவையற்ற, அதாவது அந்த வலிமை இருக்கு அப்படிங்கறதுனாலதான் அவனுக்கு செருக்கே வருது. அப்ப அவன் செருக்க அடக்கணும்னா அந்த வலிமையை ஒடுக்கணும். அதனால அந்த வலிமை சுருங்குமாறு அவனை தளர்ச்சி அடைய, அடர்த்துன தளர்ச்சி அடைய வைத்தவர்.
இல்லையா? ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார்? ஆஹ் அந்த அடுத்து அந்த மலைமகளோடு மகிழ்ந்த சிவபெருமான் விளங்குவது மேல்மேல் பெருகி வரக்கூடிய நீர் சூழ்ந்த சீகாழிப்பதியை நினையணும் முதல்ல. அப்ப அது மனத்தின் தொழில் நினைப்பது. நினைந்து வரிசையான மலர்களை தூகுமின் பூத்தொண்டு மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கண்டிப்பாக நம்ம வந்து நல்ல ஒரு நந்தவனம் வைக்கணும். இந்த குரோட்டன்ஸ் செடிகளை எல்லாம் வளர்க்கவே கூடாது. அதனால இறைவனுக்கு பூஜைக்கு உதவக்கூடிய மரங்கள், செடிகள், கொடிகள் அதெல்லாம் வச்சு அந்த பூக்களை எல்லாம் கொய்து அதன் மூலம் அவரை சென்று அந்த மலர்களை தூவி வழிபட வேண்டும் என்பதை நமக்கு நல்ல ஒரு குருநாதனாக எடுத்து உரைத்து நீங்கள் இப்படி வாழ வேண்டும் என்று வழிகாட்டுகின்றார் ஞான சம்பந்த பிள்ளை என்று பார்க்கின்றோம். அப்போ காளிக்கு மலர் தூவுங்கள் அப்படின்னா இந்த எப்படி இந்த அதாவது அரக்கனோட அவன் வந்து மலையை எடுக்கும் போது அம்பாள் கூட இருக்காங்கல்ல, அம்பாளுக்கு அச்சம் வந்துதான். அந்த அச்சத்தை போக்கி அவன் செய்த தவற்றுக்காக அம்பாள் காணும்படி அவனை தண்டிக்கின்றார். அப்படி அடர்த்தது. பல காலம் அந்த மலைக்கு கீழே கிடந்து அழுது கொண்டே இருந்தான் அல்லவா, அதை மிக அழகாக அம்பாளுடைய அச்சம் நீங்கும்படி அவள் காண அரக்கனை தண்டித்தார் என்று மிக அழகாக இந்த பாடலிலே பதிவு செய்து கொடுத்திருக்கிறார் நமக்கு. இந்த நிறக்கும் மலர் தூவினா ஒழுங்கா கிரமமா வரிசைப்படி எல்லா மலர்களையும் என்னென்ன மந்திரத்துக்கு என்னென்ன புஷ்பம்ட்டு ஆஹ் போட்டு வழிபட வேண்டும் என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப சிவ பூஜையில நமக்கு கண்டிப்பாக, ஏன்னா அகப்பூஜை வந்து பாவனை, ஆனா புற பூஜையில கண்டிப்பாக பூக்கள் வேண்டும், இலைகள் வேண்டும். அந்த பூ இலைகளைத்தான் பத்திரங்கள்னு சொல்லுவோம், பூக்களை மலர்கள்னு சொல்லுவோம். அப்ப கண்டிப்பா ரெண்டையும் வச்சு வழிபாடு செய்ய வேண்டும். அது நமக்கு தெளிவாக உணர்த்தி இருக்கிறார். இனி ஒன்பதாவது பாடல் கண்டிப்பாக நமக்கு தெரியும். யாருக்காக? பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும். என்ன சொல்கிறார்? இருவர்க்கு எரியாகி நிமிர்ந்தான் உருவில் பெரியாளோடு சேரும் கருணல் பறவை கமழ் காளி மருவ பிரியும் வினை மாய்ந்தே என்பது பாடல். ஆஹ் மருவ அப்படின்னா நினைய என்று பொருள். அப்ப இப்ப என்ன சொல்ல வராரு அப்படின்னா, திருமால் பிரம்மன் ரெண்டு பேர் பொருட்டு சுவாமி எரி உருவாகி திருவண்ணாமலையில நிகழ்ந்தது இல்லையா, அப்படி நிமிர்ந்த சிவபெருமான் அழகில் சிறந்த பெரிய நாயகி அம்மை. சீகாழியில அம்பாளுக்கு பெரிய நாயகிங்கிறது நம்ம தோணியப்பர் பக்கத்துல. அதனால அம்மையை நினைக்கிறார். எழுந்தருளி இருப்பது கரிய நல்ல கடலில் மனம் கமழ்வதுமான சீகாழிபதி இல்லையா. கருணர் பறவை, பறவைனா கடல்.
கமல் காளின்னா அந்த கடலோட மனம் கமழக்கூடிய சீகாழிப்பதியை மனதால் நினைய, மறுவன மனதால் நினைய பிரியும் வினை மாய்ந்து, நம் வினைகள் எல்லாம் மாய்ந்து பிரியும், நீங்கிவிடும் என்று மிக அழகாக எடுத்து காட்டுகிறார். அப்ப தோணி சிகரத்துல இருக்கக்கூடிய அம்மையுடைய திருநாமத்தை சொல்லி நம்ம அவங்கள மனதால கண்டிப்பாக இப்ப வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நேர்ல போய் தரிசிக்கலாம், அடையணும், ஆஹ் காணணும் அப்படிங்கிறது வலியுறுத்தப்பட்டிருக்கு. வீட்டில் இருந்தபடியே தினந்தோறும் அது குருலிங்க சங்கம மூர்த்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு தலம், அந்த தலத்தை நினைந்து நீங்கள் பூச்சொரிந்து வழிபாடு செய்யலாம். அப்படி நினைந்தாலே உங்களுக்கு உங்களுடைய வினைகள் எல்லாம் மாய்ந்துவிடும் என்று ஒரு உறுதியை தருகின்றார் நம்முடைய ஞான பிள்ளை. சரி, இனி அப்ப அந்த என்ன செய்யணும், நினையணும். மருவ பிரியுங்கிறது மனத்தோட தொழில், அதை அழகா நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, இனி பத்தாவது பாடல் சமணர்களுக்கும் சாக்கியர்களுக்கும். சாக்கியர்கள் என்றால் பௌத்தர்கள். சமன் சாக்கியர் தாம் அலர் தூற்ற அமைந்தான் உமையோடு உடன் அன்பாய் கமழ்ந்தார் பொழில் சூழ்தரு காழி சுமந்தார் மலர் தூவுதல் தொண்டே என்று சொல்ல. மீண்டும் பூத்தொண்டு முதல்ல நம்ம பார்த்தோம். அதாவது அஹ் இரண்டாவது பாடலிலும் பூத்தொண்டு சொல்லப்பட்டிருந்தது. அதன் பின்பாக அஹ் எட்டாவது பாடலிலும் பூத்தொண்டு சொல்லப்பட்டிருந்தது. இப்போது மீண்டும் பத்தாவது பாடலிலும் சொல்லுகிறார். அதை தொண்டு என்ற மலர் தூவுவது தொண்டு என்றே சொல்லிவிட்டார். ஆஹ் நிலைபெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீவா நித்தலும் எம்பெருமான் கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் விட்டு. ஆஹ் அதுல சொல்லும்போது பூமாலை அதை பத்தி சொல்றாருல, ஆஹ் புனைந்து சூட்டணும் சுவாமிக்கே என்று மிக அழகாக சொல்லியிருப்பார். சரி, அடுத்து இப்ப இதுல என்ன சொல்றாருன்னா, சமணர்களும் சாக்கியர்களும் அலர் தூற்ற அப்படின்னா புறம் கூற, ஆஹ் அடியார்கள் அப்படி அவர்கள் புறங்கூற உமையம்மையோடு ஒரு சேர அன்பாக சிவபெருமான் எழுந்தருளி இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு கமழ்ந்தார் இல்லையா, மனம் கமழ்ந்து நிறையக்கூடிய பொழில்கள் சூழ்ந்த சீகாழி பதியை சுமந்தார் அப்படின்னா தன் மனத்திலே தியானித்து மலர் தூவி தொழுவதே சிறந்த தொண்டு. அப்ப உங்க வீட்டுல இருந்து கொண்டு சீகாழி பெருமானுடைய படத்தை வச்சிருந்தீங்கன்னா அவருக்கு அதுல புஷ்பத்தை போடலாம். இல்ல விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னா அதுல சீகாழி தலத்துல இருக்க பெருமானும் அம்பாளுடைய நாமத்தை சொல்லி புஷ்பத்தை போடலாம், மலர் தொண்டு பண்ணி வணங்கலாம்.
ரெண்டும் இல்லையா பாவனையில அவங்க ரெண்டு பேரையும் நினைச்சிட்டு வீட்டுல நீங்க அந்த ரெண்டு புஷ்பத்தை வச்சு வணங்கலாம் என்று மிக அழகாக அறிவுறுத்தி இருக்கிறார். அப்ப அடியார் மலர் தூவுதல் தொண்டு இல்லையா, அடியார்கள் என்ன செய்வார்கள்? கண்டிப்பாக மலர் தூவி வழிபடுவார்கள் என்று எடுத்துக்காட்டி, அலர் தூற்றன பழி சொல்ல, சமணர்களும் சாக்கியர்களும் சைவர்களை பற்றி எப்போதும் பழி சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். சரி, உமையம்மையோடு உடன் அன்பாய் அமர்ந்தான, அம்மையோடு ஒரு சேர ஆசனத்துல அன்பாக அமர்ந்திருக்கிறார் பெருமான் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப காளியை மனதார தியானிக்க வேண்டும் என்பது மிக அழகான ஒரு ஆஹ் வழிகாட்டுதலாக இருக்கிறது. ஆக ஆஹ் மனதிலே அந்த காளி சுமந்தார்னு சொல்றது மனசுக்குள்ள தியானித்து கொண்டு, அப்ப மனம், அப்புறம் என்ன சொல்லியிருக்க, மலர் தூவுதல் காயம், அப்ப அதுவும் சொல்லியாச்சு, ரெண்டு மனமும் காயமும். சரி, நிறைவாக பதினோராவது பாடல். நலமாகிய ஞான சம்பந்தன் கலமார் கடல் சூழ்தரு காளி காளி நிலையாக நினைந்தவர் பாடல் வலர் ஆனவர் வான் அடைவாரே என்று சொல்லியாச்சு. அப்ப நன்மையை மக்களுக்கு நல்கக்கூடிய மரக்கலங்களை உடைய கடலால் சூழப்பட்ட சீகாழிப்பதியை உறுதியாக நினைந்தவர்களும், நிலையாக நினைந்தவர்னு சொல்லியாச்சு. உறுதியா நினைக்கிற வாழ்நாள்ல சீகாழி தலத்துல எப்போது, ஏன்னா எப்பேற்பட்ட தலம் ஞானசம்பந்த பெருமான் அவதரிச்சது, அவர் ஆட்கொண்டது, அவர் எவ்வளவு அற்புதங்கள் பண்ணி இந்த சைவத்தை மீண்டும் நம்ம தமிழ்நாட்டுல தழைக்க வைத்தார் இல்லையா பாண்டிய நாட்டுல, அதை நம்ம நினைச்சுக்கிடணும். அதனால அதை சொல்லி அஹ் அதை உறுதியாக அதை நினைக்கணும். அதோட அப்ப நினைத்தல் மனதோட தொழிலு. அடுத்து அவருடைய பாடல்களில் வல்லவராக ஓதி வழிபட்டது. அப்ப வாக்கு, இந்த பாடல்ல ஏன்னா நிறைவு பதியத்துல கண்டிப்பாக வாக்கு பத்தி நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். அதனால ஆஹ் அந்த பதிகத்தை பத்து பாடல்களையும் நன்றாக ஓதினால், ஓதி வழிபட்டால், அப்படி வழிபட்டவர்கள் விண்ணுலக இன்பங்களை அடைவார்கள் என்று ஆஹ் சுட்டிக்காட்டியுள்ளார். காளியை தமது நிலைத்த இடமாக நினைந்த பெருமானது பாடலில் வல்லவர்கள் என்று சிறப்பித்து கூறி அவர்களெல்லாம் வானுலகை அடைவார்கள் என்று இந்த பதிகத்தை நிறைவு செய்து, அற்புதமான ஒரு பதிகம், அம்மையப்பரை சேர்த்தே வழிபட்டு வழிபட்டு இருக்கக்கூடிய ஒரு பதிகம். சைவத்துல சுவாமி தனியா அம்பாள் தனியா நம்ம வழிபடுறது கிடையாது. ரொம்ப உயர்ந்த நிலைக்கு போனவங்க சிவலிங்கத்தை மட்டும் பூஜை பண்ணுவாங்க. அதுல ஆவுடையார் பக்கத்தை அம்பாளாகவும் பானத்தை சிவமாகவும் நினைச்சு ஆஹ் ஆனா அம்பாளுக்குன்னு தனி வழிபாடு நமக்கு கிடையாது, அம்மையப்பரா தான் வழிபடுவோம். அதனால மிக அழகாக இறைவன் போகியாக இருந்து நமக்கு போகத்தையும் யோகியாக இருந்து யோகத்தையும் அருளக்கூடிய ஒரு நிலையை உணர்த்தக்கூடிய ஒரு பதிகமாக இது அமைந்துள்ளது என்று சொல்லி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறி இதுகாரும் இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து உணர்த்திய குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் எனது நன்றிகளை சமர்ப்பித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.